சிந்தனா அப்படி.
சபையோரே, நண்பர்களே, பெற்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பேசப்போகும் தலைப்பு பெருமை மிகு தம்பி சுக்ரீவன். கம்பராமாயணம் தமிழில் எழுதப்பட்ட ஒரு மிக பெரிய காவியம். அதில் கம்பன் ஒவ்வொரு பாத்திரத்தையும் மிக அழகாக சித்தரிக்கிறார். அவர்களில் ஒருவர் தான் சுக்கிரீவன். சுக்கிரீவன் ஒரு வானர அரசன். அவர் தைரியம் கொண்டவர். அவருடைய அண்ணன் வாலி மிகவும் பலசாலி. சுக்கிரீவன் அன்பும் நல்ல மனமும் கொண்டவன். வாலியால் விரட்டப்பட்ட சுக்கிரீவன் மலையில் மறைந்து வாழ்ந்தார். அப்போது சீதையை தேடி அலைந்த ராமனை சந்தித்து நட்பானார். இருவரும் ஒருவருக்கொருவர் உதவினர். சுக்கிரீவன் நட்புக்கு உண்மையானவர், நன்றி நன்கு அறிந்தவர். இந்த நல்ல குணங்களை கம்பன் மிகவும் அழகாக பாடுகிறார். அதனால் சுக்கிரீவன் பெருமை மிகு தம்பி என்று அழைக்கப்படுகிறார். சுக்கிரீவன் ராமரிடம் நட்பு செய்வதை கம்பன் இரு இதயங்கள் ஒரு பொன்மாலையாக இணைந்தன என்று விவரிக்கிறார். வாலியை எதிர்க்கும் போது சுக்கிரீவனின் பயம், அதற்கு பின்வரும் தைரியம், அவன் மனம் கல்லிலிருந்து தங்கமானது என்று படிப்பவரின் மனதில் படம் போல் காட்டுகிறார். ராமர் சுக்கிரீவனுக்கு அரசை மீட்டுக் கொடுத்தார். அதற்கு நன்றியாக சுக்கிரீவன் சீதையை தேட உதவினார். இதை கம்பன் அவன் நன்றி ஒரு மலை போல உயர்ந்தது என்று புகழ்கிறார். நாம் சுக்கிரீவனின் கதையை கேட்கும் போது அவருடைய பெருமை மட்டுமல்ல, கம்பனின் கவித்திறனும் நமக்கு பெருமை தருகிறது. அவருடைய வார்த்தைகள் எம்மை ஊக்குவிக்கின்றன. நாமும் சுக்கிரீவன் போல நட்புக்கு உண்மையாக இருக்க வேண்டும். எமக்கு உதவினவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். பயம் வந்தாலும் தைரியமாக இருக்க வேண்டும். நண்பர்களே, கம்பன் கவிதை வழியாக சுக்கிரீவனின் பெருமைகள் சொன்னதால் தான் இன்றும் சுக்கிரீவன் எம் மனதில் ஒரு சிறந்த பாத்திரமாக இருக்கிறார். சுக்கிரீவன் பெருமை மிகு தம்பி, கம்பன் பெருமை மிகு கவிஞன். நன்றி.
ஐயா பாரதிதாசன் ஐயா, நீங்கள் பட்டிமன்றத்துக்கு பெரியவங்கள்ட்டெல்லாம் போகவே வேண்டாம். இவங்களெல்லாம் வச்சுட்டா நீங்கள் நடத்திடலாம். இங்கே நானே எழுந்துச்சு ஓடிடலாமான்னு நினைக்கிறேன் இவங்களோடலாம் பேசுறதுக்கு. அப்பா அப்பா அப்பா, ஒன்றுமே சொல்ல முடியாது போல இருக்கு. ரொம்ப சிறப்பாக பேசியிருக்காங்க பிள்ளைங்க. இந்த பிள்ளைங்களை பாராட்டு, இந்த பிள்ளைங்களை பயிற்சி கொடுத்து இவங்களை தயார்படுத்தின அந்த பெற்றோர்களையும் வந்து நான் ரொம்ப பாராட்டுறேன். இந்த பிள்ளைங்க கௌரவிக்கப்படும் போது நீங்களும் மேடைக்கு வாங்க, உங்களுக்கு அந்த சிறப்பு உண்டு. நன்றிங்க.
இந்த பிள்ளைகள் சாதாரணமாக பேசலைங்க. இவர்கள் பேசிய ஒன்று ஒன்றும் மிகவும் ஜாக்கிரதையாக பேசியிருந்தாங்க. ஜாக்கிரதையாக பேசிய இவர்களுக்கு ஜாக்பாட் அடித்துள்ளது கம்பன் அரங்கில்.